சகல ஐஸ்வர்யங்களும் பெருகணும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெருகி வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படணும், கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைய தினம் ஆடி மாதத்தின் கடைசி திங்கள், கடை திங்களோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வளர்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமி அன்று இரவு 12 மணிக்குள்ளே இந்த ஒரு கனி, அதாவது lemon எலுமிச்சம் பழத்தை மட்டும் இந்த ஒரு இடத்துல நீங்கள் வைங்க. உங்களால் எதிர்பார்க்கவே முடியாது, திடீர்னு ஒரு அசுர வேகத்தில் உங்களுக்கு வந்து பண வரவு வர்றதை நீங்கள் கண்கூட பார்க்க ஆரம்பிப்பீங்க. எல்லா விதமான சகல ஐஸ்வர்யமும் உங்களுக்கு வர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் கடனையும் அடைத்திடலாம். ஸோ அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு இடம் என்ன, இந்த எலுமிச்சம்பழம் lemon வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு வைக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பதிவில் இந்த வளர்பிறை அஷ்டமி என்று 4 மிளகை நீங்கள் தூக்கி போட்டாவே போதும், உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து எல்லா திசைகளிலும் வந்து உங்களுக்கு பண வரவு ஏற்பட தொடங்கும். ஸோ அதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai subscribe பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் ஆடி மாதத்தின் கடைசி திங்கள்னு சொல்லியிருக்கேன். அப்படி திங்கட்கிழமைக்கும் வளர்பிறை அஷ்டமிக்கும் என்ன ஒரு சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை பொதுவாக சோமவாரம் சொல்லுவோம். இந்த சோமவாரத்தில் ரொம்ப விசேஷமாக சிவபெருமானுக்கு நம்ம வழிபாடு ஆராதனை எல்லாமே செய்வோம். ஸோ சிவபெருமானுடைய இன்னொரு அவதாரம் தான் பைரவர். ஸோ அப்படிப்பட்ட பைரவருக்கு உகந்த அஷ்டமி, அதாவது வளர்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ திங்கட்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கு, வளர்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் நீங்கள் தவறாமல் ஒரு இரவு 12 மணிக்குள்ள, அதாவது தூங்குறதுக்குள்ளே இந்த ஒரு லெமனை ஒரு இடத்துல வச்சுட்டு நீங்கள் தூங்க போயிடுங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக பரிகாரம். உங்களுக்கு வந்து பண வரவு அசுர வேகத்தில் வர தொடங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த நாளில் நீங்கள் 4 மிளகு தூக்கி போட சொல்லியிருக்கேன். அதையும் பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ, அதாவது எப்போ டைம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் ஜஸ்ட்டு வாசலுக்கு வெளியே போய் நின்று 4 மிளகு எடுத்துக்கோங்க. 4 திசைகளையும் தூக்கி போடுங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு சொல்லி தூக்கி போடுங்க. போடும் பொழுது உங்களுக்கு பண வரவு எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நேர்மறையான வார்த்தைகளால் சொல்லிட்டு தூக்கி போட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுங்க. இந்த மிளகு அப்படின்றது உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். பைரவருக்கு உகந்த மிளகு தீபம், இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் பைரவருக்கு உகந்த விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம் ஆல்ரெடி பதிவுகளில். அப்படிப்பட்ட மிளகை நீங்கள் 4 திசைகளையும் மனதார வேண்டி தூக்கி போடும் பொழுது கட்டாயமாக உங்களுக்கு பண வரவு 4 திசைகளிலும் வர தொடங்க ஆரம்பிக்கும். இந்த மிளகு தூக்கி போடுறது இங்கே யார் வேணாலும் செய்யலாம். ஸோ பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு பண வரவு வேணும்னு சொல்லி வேண்டிட்டு இந்த மாதிரி மிளகு தூக்கி போடலாம். அனைத்து மதத்தினருமே செய்யலாம். ஸோ அதே மாதிரி இந்த மிளகு தீபம் ஏற்றுவது, மிளகு தீபம் ஏற்ற முடியலை, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தீங்க இதுக்கு முன்னாடி பதிவுகளில். ஸோ அதை மாதிரி ஏற்ற முடியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வீட்லேயே ஸ்வர்ண ஆகாஷ பைரவர் படம் இருந்துச்சுன்னா வீட்டில் நார்மலாக நீங்கள் எப்பொழுதும் போல் ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. வீட்டில் மிளகு தீபம் ஏற்றக்கூடாது, கோவில்களில் மட்டும் தான் நீங்கள் மிளகு தீபம் ஏற்றணும். ஸோ அதையும் நான் இந்த பதிவில் ஏன் சொல்லியிருக்கேன்னா, அடுத்தடுத்து நீங்கள் வளர்பிறை தேய்பிறை அஷ்டமியில் தீபம் ஏற்ற முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணாமல் வீட்லேயே நார்மலாக ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வீங்க. அதற்காக தான் நான் இப்போவே இந்த பதிவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இன்றைய தினம் இரவு தூங்குறதுக்குள்ளே ஒரு 4 மிளகை தூக்கி போடுங்க.
அதே மாதிரி இன்றைய தினம் நீங்கள் நெகட்டிவான வார்த்தைகளை பேசக்கூடாது, பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் தான் பேசணும். அதே தான் நடக்கும். இன்றைக்கி நிலை எப்பொழுதுமே நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணுறோம், பாசிட்டிவாக பேசுகிறோன்னா அதுதான் நடக்க ஆரம்பிக்கும். நாம் என்ன சிந்திக்கிறோமோ அது கட்டாயமாக நடந்தே தீரும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நெகட்டிவான வார்த்தைகள், நெகட்டிவாக திங்க் பண்ணுறது எல்லாமே விட்டுட்டு பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இன்றைய தினம் திங்கட்கிழமை சோமவார வழிபாடு செய்து முடிச்சிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். நம்ம வேலை நிமித்தம் காரணமாக கோவில்களுக்கு போக முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கும். ஸோ அப்படி வந்து கோவிலுக்கு போக முடியலனாலும் சரி, இன்றைய தினம் வளர்பிறை அஷ்டமி வழிபாடு செய்ய முடியல, பைரவருக்கான வழிபாடு செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, ஆல்ரெடி செய்திருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்கள் வந்து செய்தவங்க, வழிபாடு செய்யாதவங்க, அதே மாதிரி அனைத்து மதத்தினருமே இதை நீங்கள் செய்யலாம். ஒரே ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அந்த லெமனை வலது கையில் வச்சுக்கோங்க. வலது கையில் வச்சுட்டு மனதார இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்கள், எனக்கு வந்து பண வரவு வரணும், வருமானம் ரெட்டிப்பாகணும், என்னுடைய பண தேவைகள் பூர்த்தி ஆகணும்னு சொல்லி பாசிட்டிவாக சொல்லுங்கள். அதாவது கடன் இருக்கும், கடன் அடையணும், கடன் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவான, அதாவது கடன்ற வார்த்தை நெகட்டிவான வார்த்தை. ஸோ அதை நீங்கள் சொல்லாமல் பண வரவு வேணும், சகல ஐஸ்வர்யங்களும் எனக்கு பெருகணும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சேரணும்னு சொல்லி மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவான வேர்ட்ஸ் சொன்னாவே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பண வரவு, வருமானம், தொழிலில் முன்னேற்றம் இது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். செல்வமும் உங்களுக்கு சேர தொடங்க ஆரம்பிக்கும். இதை வைத்தே நீங்கள் கடனை அடைச்சிடலாம். ஸோ அதனால் கடன்ற வார்த்தையை மென்ஷன் பண்ணாமல் இந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தையை அந்த லெமன் கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். இந்த லெமனுக்கு ரொம்பவே சக்தி இருக்குது. நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு நம்ம பயன்படுத்துவோம். திருஷ்டி எடுக்கிறதுக்கு, அதே மாதிரி வாசலில் வந்து லெமனை கட் பண்ணி ரெண்டு பக்கமாக வைப்போம். ஸோ இந்த மாதிரி நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு நம்ம வந்து லெமனை பயன்படுத்துவோம். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா வெற்றியை தரக்கூடிய ஒரு கனி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த லெமனை பயன்படுத்தி நீங்கள் என்ன செய்தாலும் இது கட்டாயமாக வெற்றியை கொடுக்கும். அதனால் இந்த லெமன் கிட்ட நீங்கள் இந்த மாதிரி பாசிட்டிவாக பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லும்பொழுது அந்த லெமன் வந்து அதை அப்சர்வ் பண்ணி வைக்கும். ஸோ நீங்கள் வலது கையில் வச்சு இதை எனக்கு பண வரவு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதை வந்து நீங்கள் இந்த லெமன் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த லெமனை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் எங்கே வைக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா பணம் வைக்கும் இடத்துல வச்சுருங்க. ஸோ இந்த பணம் வைக்கும் இடத்துல இந்த லெமன் அப்படியே இருக்கட்டும். ஸோ அதுக்கப்புறம் அது வாடிருச்சு சுருங்கிருச்சுன்ற பட்சத்தில் எடுத்து கால் படாத இடத்துல இல்லை மண்பாங்கனத்தில் தூக்கி போட்டுடுங்க. ஸோ ரொம்ப மாதம் அப்படியே இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. இன்றைய தினம் வளர்பிறை அஷ்டமி அன்று நீங்கள் கட்டாயமாக இந்த ஒரு லெமனை வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் செல்வ நிலையும் மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற்றமும் உங்களுக்கு ஏற்படும். ஸோ அப்படிப்பட்ட வெற்றியை தரக்கூடிய ஒரு கனி தான் இந்த லெமன். இந்த லெமனை வந்து எலுமிச்சம் பழத்தை வந்து அனைவருமே நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல வைக்கலாம். வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிவிட்டு அதை வைங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ, என்ன வார்த்தை சொல்கிறீங்களோ அதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம், அதுதான் நடக்கவும் செய்யும். அதனால தான் இந்த எலுமிச்சம் பழத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நீங்கள் செய்யலாம். நார்மலாக இந்த மாதிரி செய்ய முடியல அப்படின்னாலும் சரி, நீங்கள் கோவிலுக்கு போவீங்க, பைரவர் கோவிலுக்கு போகிற பழக்கம் இருக்குது. ஒரு சிலர் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி 2 நாளுமே பைரவர் கோவிலுக்கு போகிற பழக்கம் இருக்கும். ஸோ அப்படி கோவிலுக்கு போனீங்கன்னா நார்மலாக அடுத்தடுத்த அஷ்டமி எப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒரு லெமன் வாங்கிட்டு போயிட்டு அங்கே பைரவர் பாதத்தில் வச்சு வாங்கிட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு வந்து பூஜையில் வச்சுட்டு குலதெய்வம், இஷ்ட தெய்வம், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை மனதார வணங்கிட்டு அந்த லெமனை எடுத்துகிட்டு போயிட்டு பணம் வைக்கும் இடத்துல வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். ஸோ அடுத்தடு அஷ்டமி திதி வருது பார்த்தீங்களா, அப்போ இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். ஸோ இது வந்து கோவிலுக்கு போயிட்டு வரவங்க செய்கிறது. ஸோ மற்றபடி கோவிலுக்கு போக முடியல, நான் வீட்டிலேயே தான் இருக்கேன், நான் வந்து எளிமையாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மனதார பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிட்டு வலது கையில் வச்சிருக்கக்கூடிய லெமனை நீங்கள் எடுத்துகிட்டு போய் அப்படியே பணம் வைக்கும் இடத்துல வைத்தாலே போதுமானது. குறிப்பாக நீங்கள் ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த லெமன் கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் வந்து கையில் வச்சுட்டு சொல்லும் பொழுது எந்த விதமான நெகட்டிவ் வார்த்தைகளும் சொல்லிடக்கூடாது. பாசிட்டிவான வார்த்தைகளை மட்டும் தான் நீங்கள் சொல்லணும். ஒரு 2லேருந்து 3 நிமிடம் உங்களுக்கு வந்து என்ன தேவைகள் இருக்கோ அதை வந்து பாசிட்டிவாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. உங்களுடைய செல்வ நிலை உயர்றதையும் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் ஆகிறதையும் பண வரவு வரதையும் நீங்களே கண்கூடாக பார்க்க ஆரம்பிப்பீங்க. இன்றைய தினம் சோமவார திங்கள், ஆடி கடைசி திங்கள் மட்டும் இல்லாமல் வளர்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வந்திருக்கு. அதனால் இந்த நாளை தவற விடக்கூடாது. ஒவ்வொரு நாளுமே ஆடி மாதத்தில் ரொம்ப விசேஷமான நாள். அதுவும் இந்த கடை திங்களை நீங்கள் தவற விடக்கூடாது. ஸோ அதனால் இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடுமே உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ அடுத்தடுத்த ஒவ்வொரு பதிவுகளையும் நம்ம தொடர்ந்து இந்த ஆடி மாதத்தில் முடிகிறதுக்குள்ளே என்னெல்லாம் செய்யலாம், நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றணும். அதாவது ஒவ்வொரு மாதம் முடிஞ்சு அடுத்தடுத்த மாதம் தொடரும் பொழுது நம்ம அந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இருக்கணும், அந்த மாதம் முழுவதும் பணவரவு இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் நம்ம செய்வோம். ஸோ அது எல்லாமே அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம். இன்றைய தினம் மறக்காமல் அந்த 4 மிளகையும் நீங்கள் மனதார வேண்டி உங்களுடைய பண பிரச்சனை தீரணும், பண வரவு வரணும்னு சொல்லி வேண்டி தூக்கி போடுங்க. அதே மாதிரி லெமன் வீட்டில் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் லெமனையும் இந்த மாதிரி வேண்டிட்டு வைங்க. ஸோ லெமன் இன்றைய தினம் இல்லை, ஸோ நான் இந்த பதிவே லேட்டாக தான் பார்த்துருக்கேன், செய்ய முடியலன்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தடுத்த நல்ல நாட்கள் வருது பார்த்தீங்களா, அப்போது நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்களையும் இதை நீங்கள் செய்து வைக்கலாம். அமாவாசை, பௌர்ணமி நாட்களையும் நீங்கள் செய்து வைக்கலாம். ஸோ வளர்பிறை அஷ்டமி அன்று திங்கட்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த நாளை தவற விடாமல் இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை முடியுன்ற பட்சத்தில் கட்டாயமாக கண்டிப்பாக செய்து பாருங்கள், நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னும் நல்ல பதிவுகளை சந்திக்கிறேன். நன்றி.